Hi friends, welcome to Nellai Tamil. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, குக்கரில் தான் நம்ம சாதம் வடிக்க போகிறோம். சாதத்தை நம்ம பானையில் வடிக்கிற மாதிரியே தான் வடிக்க போகிறோம். இப்போ நான் எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். 5 லிட்டர். இப்போ பார்த்தீங்கன்னா இது 5 லிட்டர் குக்கரு. இப்போ நம்ம இதில் எவ்வளோ அரிசி போட போகிறோன்னா, ஒரு 3/4 கிலோ அரிசி நம்ம போட போகிறோம். இப்போ நான் 3/4 குக்கர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். இதில் 3/4 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிக்கிடுவோம். இப்போ வந்து நான் ஒரு தடவை அரிசியை கழுவிட்டு வந்துட்டேன். இது இப்போ ரெண்டாவது தண்ணி. இதில் தான் நம்ம ரசம் இன்றைக்கி வைக்க போகிறோம். நல்லாயிருக்கும் ரசம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு நம்ம ஒரு புளி எடுத்திருக்கோம். லேசாக வாஷ் பண்ணிக்கிடுவோம் அதை புளியை. அப்போ கழுகியாச்சு, புளி இதில் போட்டுருவோம். அப்புறம் நான் ஒரு குட்டி தக்காளியாக ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் வாஷ் பண்ணிக்கிடுவோம். இதை கழுகிட்டு இதையும் இதில் போட்டுருவோம். இது இருக்கட்டும். சாரி, இது கொஞ்சம் சின்ன பாத்திரமாக இருக்குது, பெரிய பாத்திரத்தில் மாற்றிக்கிடுவோம். இது அப்படியே கொஞ்சம் வேக வச்சுக்கிடுவோம். லைட்டாக சூடு வச்சா போதும். லேசாக சூடானா போதும். பார்த்தீங்கன்னா இது உருவி வச்சு ஒரு 20 நாள் ஆகுது. எப்படி பச்சை பசேர்னு இருக்குன்னு பாருங்களேன். ஒன்று கூட இதாகலை, அழகாக இருக்குது. உருவி வச்சு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா கழுகி காய வச்சுட்டு இப்படி ஒரு கவரில் போட்டு ஒரு ரப்பரை போட்டு சுற்றிட்டோம்னா காற்று போகாமல் நீட்டாக நம்ம வச்சுக்கலாம். ஹீட் ஆயிடுச்சு கொஞ்சம். இப்போ இது இப்படியே இந்த சூட்லேயே இது தக்காளியும் புளியும் வேகட்டும். இப்போ நம்ம இதை அமர்த்திக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்திருக்கேன். அதே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சோண்டு காயப்பொடி சேர்த்துருக்கேன். அப்புறம் கொஞ்சோண்டு மல்லித்தூள், கொஞ்சமாக மல்லித்தூள், ரொம்பலாம் வேண்டாம், மல்லித்தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். அப்புறம் அதே அளவுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அவ்வளோதான். இன்னும் காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அப்புறம் பூண்டு ஒரு 6 பல் பூண்டு எடுத்திருக்கேன். அவ்வளோதான். இது இப்போ நல்லா கொரகொரப்பாக நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சாச்சு, கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன் ரசத்துக்கு. ஸ்மெல்லு மணக்கு, ரசம் வாடை இப்போவே மூக்கை தூக்குதுங்க, ஆளை தூக்குது, நல்லா வாசமாக.
எப்பயுமே நம்ம எதில் அரிசி போட்டாலுங்க டொபக்குன்னு அப்படியே தட்டக்கூடாது. நம்ம கை தான் நமக்கு வந்து லக்ஷ்மி. அப்போ நம்ம கைட்டு தான் அதை அள்ளி போடணும். அப்போ தான் நமக்கு சாப்பாடு நல்லா ருசிக்கும், எடுக்க எடுக்க சோறு வரும். எப்பயுமே டப்புன்னு தட்டக்கூடாது. 3/4 கிலோ அரிசிக்கு நான் இவ்வளோ தான் உப்பு போடுறேன். சாப்பாட்டுக்கு எப்போவுமே அரை உப்பே போட்டு வடிங்க. ஏன்னா குழம்புக்கு நம்ம தேவைன்னா நிறையா உப்பு போட்டுக்கலாம், சாதம் எல்லாம் சேர்ந்து உப்பாயிரும். இப்போ தண்ணி வந்து ஃபுல்லாக ஊற்றிட்டேன், தண்ணி ஃபுல்லாக ஊற்றிட்டேன். இப்போ நம்ம இதை என்ன செய்யணும், குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்படியே இருக்கட்டும். அப்புறம் இந்த இடத்துல நம்ம ஏர் வரும்போது விசில் போட்டால் போதும். ரசத்தை இது தக்காளி நல்லா வெந்துருச்சு. இதுலையே பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு, இதுலேயே வெந்துருச்சு. ஆயிரம் செஞ்சிருச்சு. ஒரு நமக்கு தாங்குகிற சூடு தாங்குற அளவுக்கு இருக்கும்போதே நம்ம நல்லா கரைச்சி விட்டுக்குருவோம். புளி தக்காளியெல்லாம் வச்சாச்சுங்க. தக்காளியை கரைச்சி விட்டாச்சு. அப்புறம் இதுலையும் இதில் இருக்கிறதையும் வலிச்சு இதில் போட்டுருவோம். கரைக்க ரொம்பலாம் கரைக்க வேண்டாம், லேசாக அப்படி கலக்கி விட்டாலே போதும். ஏன்னா நம்ம எடுத்த மசாலாக்கு இப்போ ஒரு 4 பேர் 5 பேர் சாப்பிட்லாம். இவ்வளோ ரசத்துக்கு நம்ம எவ்வளோ மசாலா எடுத்தோமோ இவ்வளோ பேர் வச்சா போதும். இதில் வச்சுட்டு நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம கடுகை போட்டுடலாம். 2 வெந்தயம் போடுவோம், ரொம்ப போடக்கூடாது வெந்தயம். கருவேப்பிலை. அப்போ நம்ம ரசத்துக்கு கரைச்சி வச்சுருக்க தண்ணியை எடுத்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த ரசத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு நாங்கள் என்ன வைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா புடலங்காய் கூட்டு தாங்க வைக்க போகிறோம். சிறுபருப்பு போட்டு புடலங்காய் கூட்டு நம்ம வைக்க போகிறோம். இப்போ இதில் வந்து நான் வந்து ஒரு 100 பருப்பு எடுத்திருக்கேன். பருப்பை நல்லா வாஷ் பண்ணிக்கிடுவோம். என்ன பருப்புன்னு பார்த்தீங்கன்னா நான் சொல்ல மறந்துட்டேன், சிறுபருப்பு தான் எடுத்திருக்கேன். சிறுபருப்புனா பாசிப்பருப்பு. இப்போ கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நம்ம குக்கர்லாம் போட வேண்டாம், சும்மா அப்படியே வேக வச்சுக்கிடுவோம்.
இது பார்த்தீங்கன்னா இந்த புடலங்காய் 10 ரூபா தான். நல்லா இருந்துச்சு வாங்கிட்டு வர அன்னைக்கு. வாங்கி இப்போ 2 நாள் ஆச்சு. மேலே உள்ள தோலை நல்லா கொஞ்சம் சீவிக்கிறோம், சுரண்டிட்டு பண்ணிக்கிடுவோம். நீங்கள் வந்து புடலங்காய் வாங்கும் போதேவும் லேசாக இந்த முனியை லைட்டாக உடச்சிட்டு நாக்கில் வச்சு பாருங்கள். ஏன்னா புடலங்காய் வந்து எப்பயும் ஒன்று போல் இருக்காது, கசக்கும். சில டைமில் வந்து கசக்கும். ஏன்னா அதில் வந்து பூச்சி பாம்பு ஏறி இருக்குன்னு சொல்லுவாங்க பெரியவங்க. ஆனால் எப்பயுமே நீங்கள் வாங்கும்போதே நாக்கில் வச்சு பார்த்துருங்க. இல்லை நம்ம சமைச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் ஒன்றும் வாயிலே வைக்க முடியாது, கசப்பு. இந்த ரசம் வந்து நமக்கு வந்து இவ்வளோ தான் வரணும். முறை கூட்டி வரும்போதே நம்ம வந்து ரசத்தை ஆஃப் பண்ணிடணும். இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த ரசம் கொதிச்சிருச்சுன்னா நமக்கு வந்து கடுப்பாயிரும், கடுத்து போயிடும். ரசம் வந்து சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி டேஸ்ட் இல்லாமல் ஒரு விதமான கசப்பாக கடுத்து போயிடும். இந்த முறை கூட்டி வரும்போதே நம்ம ரசத்தை ஆஃப் பண்ணிடணும். வெட்டிக்கலாம் பொடிசா. அதுக்குள்ளே விதையெல்லாம் எடுத்துருவோம். இதெல்லாம் இப்போ நம்ம இதை வந்து பொடிசாக கட் பண்ணிக்கிறோம். பொடிசானா ரொம்ப பொடிசாக வேண்டாம், கூட்டு தானே, பொரியல்னா தான் ரொம்ப பொடிசாக வெட்டணும். நம்ம இந்த அளவுக்கு வெட்டினாலே போதும். நல்லா கட் பண்ணிக்கிறோம். அது இதுன்னு சாம்பார் சாதம், மட்டன் சிக்கன் சமைச்சாலும் ஒரு ரச சாதம் ஒரு கூட்டு வச்சு இந்த மாதிரி சிறுபருப்பு போட்டு கூட்டு வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அதுக்கு ஈடுகட்ட எதாலையும் முடியாதுங்க. அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும், அழகாக இருக்கும். அதுவும் இந்த மழை டைம்லலாம் இப்படி ஒரு சாப்பாடை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், எதையுமே ஈடுகட்ட முடியாது, அடிச்சிக்கவே முடியாது ரச சாதம் கூட்டுக்கு. நம்ம வந்து பாத்திரத்தில் மாற்றிடுவோம். பருப்பை வேக வச்சுருவோம். வேகட்டும். பருப்பில் வந்து இது ஏர் வந்துருச்சு. இங்கே பாருங்க, இப்போ இந்த மாதிரி இந்த பாருங்க, இந்த மாதிரி ஏர் வந்துருச்சு. கேஸ் வெளியில் வரவும் நம்ம இந்த வெயிட்டை போட்டுருவோம். இந்த வெயிட்டை போட்டு ஒரு 3 நிமிஷம் அவ்வளோதான். அந்த 3 நிமிஷத்தில் நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சாதம் ரெடி. டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கிடுவோம். கொஞ்சோண்டு காயப்பொடி போட்டுக்கிடுவோம். அவ்வளோ. இப்போ பாருங்க, இப்போ நம்ம குக்கர் மூடியை போட்டாச்சு. போட்டுட்டு நமக்கு வெந்நி தேவை, இல்லை ஒரு டீ சூடாக்கணும், ஒரு சின்ன பாத்திரத்தில் இருக்கு நம்ம டீ சூடாக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம அதுக்குன்னா அடுப்புலாம் பற்ற வைக்க தேவையே இல்லை. இப்போ ஒரு செம்பில் கோதி ஒரு வெந்நி தேவை அப்படின்னா இது மேலே இப்படி வச்சிடலாம். ஆமாம், இப்போ நம்ம வந்து 3 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை கீழே இறக்கி வச்சுருவோம். கூட்டுக்கு நல்லா ஒரு சின்ன அரைமுறி தேங்காய் எடுத்திருக்கேன் நான். பொடிசாக கட் பண்ணி மிக்சியில் போடுவோம். இப்போ கூட்டுக்கு நம்ம என்ன சேர்க்க போகிறோன்னா, அந்த தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஒரு 5-6 வெங்காயம் எடுத்து, இப்போ நம்ம கூட்டுக்கு வந்து தேங்காய் வெட்டி வச்சுருக்கோம். வெங்காயம் போட்டிருக்கேன், ஒரு 4 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், 2 வெள்ளைப்பூடு போட்டிருக்கேன், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டிருக்கேன். நம்ம பருப்பில் ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டதுனால இதில் லைட்டாக மஞ்சத்தூள் போட்டால் போதும். பருப்பு இப்போ வந்து முக்கால் வேக்காடாக வெந்துருச்சு. முழுசாக வேகலை, ஒரு முக்கால் வேக்காடாக வெந்துட்டு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா அதோட இந்த புடலங்காயை சேர்த்துருவோம். அளவுக்கு நல்லா நல்லா வெந்திருந்தாதான் கூட்டு வந்து கொஞ்சம் நல்லா கொழகொழப்பாக இருக்கும். இப்போ பருப்பு வேகலை அப்படின்னு சொன்னால் கூட்டு வந்து கொஞ்சம் தண்ணியாக தெரியும். இருக்குன்னு பிடிக்கக்கூட முடியல, நல்லா சூடு சுடுது. அதில் அந்த தண்ணியில் கொஞ்சம் இதில் ஊற்றிடலாம். வேகட்டும். காயோடு சேர்ந்து பருப்பும் காயும் சேர்ந்து வேகட்டும். அப்புறம் தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கிடுவோம். அவ்வளோதான். கொரகொரப்பாலாம் அரைக்க வேண்டாம், நல்லா மையாவே அரைச்சிருங்க. அரைச்சாச்சு. நல்லா நல்லா கொஞ்சம் நல்லாவே அரைச்சிருங்க. காய் கொஞ்சம் வெந்த பிற நம்ம இதை போட்டுக்கலாம். இப்போ நம்ம இறக்கி வச்ச குக்கரை சாதம் வெந்துருச்சான்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்ப்போம். இங்கே பாருங்கள், நல்ல சூடு, தண்ணி எவ்வளோ ஹீட் ஆகிருக்குன்னு பாருங்கள். நல்லா வெண்ணி ஆயிடுச்சு. கேஸ் போன பிறகு நீங்கள் இப்படி தூக்கி பார்த்துட்டு குக்கரை ஓப்பன் பண்ணால் போதும். இங்கே பாருங்கள், சாதம் எப்படி வெந்திருக்குன்னு. சூப்பராக சாதம் வெந்துருச்சு. நல்லா இப்போ வடிச்சு விட்டுறலாம். இப்போ நீங்கள் வந்து இது இப்போ வேகலைன்னு வைங்க. சில அரிசி காஞ்ச அரிசினா வேக லேட் ஆகும், புது அரிசினா சீக்கிரமாக வெந்துடும். அதனால் காஞ்ச அரிசி இப்போ வேகலை அப்படின்னு சொன்னால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படியே மூடி ஒரு 5 செகண்ட் 10 செகண்ட் நீங்கள் வச்சு அடுப்பில் வச்சு இறக்கி வச்சுட்டா போதும். இப்படியே தூக்கி நீங்கள் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. மூடி வச்சு ஒரு 10 செகண்ட் அடுப்பில் வச்சுட்டு இறக்கி வச்சிட்டிங்கன்னா வெந்துடும். இப்போ நம்ம எது தட்டு தேடணுமா, எதுவுமே வட்ட பாத்திரம் எடுத்துக்கிட்டா போதும். இப்படி தூக்கி இப்படி கவுத்தி விட்டா போதும். இந்தா தண்ணி வடியுது பாருங்க, நீட்டாக தண்ணி வடிஞ்சிரும். ஒரு தண்ணி இல்லாமல் வடிஞ்சிரும். உங்களுக்கு விதையாக சாப்பாடு வேணும்னா கொஞ்சம் கம்மியாக ஒரு 2.5 நிமிஷம் 2.75 நிமிஷம் வைங்க. கொஞ்சம் நல்லா குழைவா வேணும்னா 3 நிமிஷம் கரெக்டாக வைங்க. வெக்காடாக வெந்துருச்சு. காய் இந்த அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை இதில் போட்டுடலாம்.
இது நல்லா மசாலாவும் நல்லா மசாலாவும் பருப்பு எல்லாம் சேர்ந்து இன்னும் ஒரு 2 கொதி கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம தாளிப்புக்கு வெங்காயம் வெட்டிக்கலாம். விட்டு தண்ணி வடிஞ்சிருக்கும் பாருங்கள். சோறு எப்படி அழகாக வெந்துருச்சு பாருங்கள். ஒரு நிமிஷம் கூட ஆயிருக்காது. இப்போ நமக்கு எவ்வளவோ கேஸ் மிச்சம். ஸ்கூலுக்கு போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்களாம் இந்த மாதிரிலாம் குக்கரில் சோறை போட்டு நம்ம பாட்டு இறக்கி வச்சுட்டு அடுத்த வேலையை நம்ம பார்த்துட்டே இருக்கலாம். இது அப்படி இல்லை, நம்ம பாட்டுக்கு வெந்துகிட்டே இருக்கும். அதை கிண்டி விடணும், அப்புறம் பொங்கும், குறைக்கணும், கூட்டணும், அந்த டென்ஷனே நமக்கு வேண்டாம். குக்கரை அடுப்பில் தண்ணி ஊற்றி வச்சோமா, எப்பயும் போல் பானைக்கு வச்ச மாதிரி வச்சோமா, தண்ணியை ஊற்றுனோமா, ஒலை காஞ்ச உடனே அரிசியை போட்டோமா, குக்கரை மூடி வச்சோமா, அந்த கேஸ் வெளியாகவும் விசில் போட்டோமா, 3 நிமிஷம்தான். 3 நிமிஷத்தில் இறக்கி கீழே வச்சுட்டு நம்ம குழம்புக்கு தேவையானதை ரெடி பண்ணிக்கலாம். 3/4 கிலோ அரிசி, 5 லிட்டர் குக்கர் தான். இவ்வளோ தண்ணி வடிஞ்சிருச்சு. நம்ம பானையில் வடித்த மாதிரியே வடிச்சிட்டோமா, இவ்வளோ தாங்க. நமக்கு கேஸ் எவ்வளவோ மிச்சப்படுத்தலாம். கூட்டு பாருங்க, நல்லா அழகாக வந்துருச்சு. நல்லா போதுங்க, இவ்வளோ வெந்தது போதும். நம்ம இந்த கூட்டை தாளிச்சிருவோம். இப்போ ரசம் வச்ச பாத்திரத்துலேயே நம்ம கூட்டை தாளிச்சு விட்டுடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க, போட்டுக்கிடுவோம். கடுகு வெடிச்சிச்சு. வெங்காயம் போட்டுக்குவோம்.
ரொம்ப கருவேப்பிலை போடாதீங்க.
கொஞ்சமாக கருவேப்பிலை, நம்ம உருவி வச்ச கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். இது நல்லா முருகலாக வதக்கிடணுங்க. நம்ம இப்படி கொஞ்சம் முக்கால் வேக்காட்டில் நம்ம வெங்காயத்தை வதக்கணும்னா குழம்பு வந்து இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கலைன்னா குழம்பு சீக்கிரமாக கெட்டு போயிடும். அவ்வளோதான். இந்த மாதிரி கொஞ்சம் முருகலாக வெங்காயத்தை வதக்குனாதான் குழம்பு எவ்வளோ நேரம் இருந்தாலும் கொஞ்சம் கெட்டு போகாமல் இருக்கும். அவ்வளோதான். பார்த்தீங்களா, கூட்டு நல்லா ரெடி ஆயிடுச்சு. கூட்டு வச்சு ரசம் வச்சு சாதம் வச்சு சாப்பிடலாம் வாங்க.